எல்லோருக்கும் நமஸ்காரம். இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறது ஜெயகாந்தன் அவர்களுடைய ஒரு சிறுகதை நிந்தாஸ்துதி. ரொம்ப ஏழைப்பாழைகளோட அவர் நிறைய வாழ்ந்திருக்கார். அவரோட வேல்யூ சிஸ்டம் அதெல்லாம் நிறைய தெரியும். அதை வச்சுட்டு பல நிறைய நல்ல கதைகளை கொடுத்துருக்கார். அந்த மாதிரி ஒரு கதை தான் இது. அதை தான் நம்ம இன்னைக்கு பார்க்க போகிறோம். ஜெயகாந்தன் அவர்களின் நிந்தாஸ்துதி. யுக யுகாந்திரமாய் அனந்த கோடி ஜீவராசிகளின் பக்தர்களின் இதய தந்திகள் ஒலித்தும் ஒளியிழந்தும் போன பின் ஒரு விபச்சாரியின் நிராதரவான தீனக்குரல் தன் சந்நிதியில் ஒலி சன்னதியில் ஒலிக்க கேட்டு கடவுள் துயில் கலந்தார் கலைந்தார். தெய்வமே, என்னை ஏன் இப்படி சோதிக்கிற என்று குரல் கேட்டு குரல் வழியே அவளையும் அவள் நிலையையும் ஊடுருவி பார்த்தார் கடவுள். கண் கலங்க பெருமூச்செறிந்தவாறே குடிசையினுள் மண் சுவரில் கத்தரித்து ஒட்டப்பட்டிருந்த நடராஜர் சித்திரத்தின் முன் கைகூப்பி நின்றிருந்தாள் நாகம்மாள். அவள் நெஞ்சில் ஏமாற்றத்தையும் கண்களில் புழுதியையும் வாரி இறைத்துவிட்டு நகர்ந்த மொபைல் பஸ் இன் இரைச்சல் மெயின் ரஸ்தாவிலிருந்து மங்கி ஒலித்தது. இந்த பஸ்ஸில் மட்டும் அவள் எதிர்பார்த்தது கிடைத்து அந்த சரக்கு வந்திருந்தால் இந்த ஒரு மாசமாய் அவள் நம்பிக்கைக்கு அச்சாயி இருந்து இருந்தது இப்படி முறிந்து விழும் என்று அவள் கண்டாளா? பாவம், என்ன செய்வாள்? மூலக்கடைக்காரனிடம் மட்டும் பதினாலு ரூபாய்க்கு மேலாகிவிட்டது. கடனை கொடுத்தாக வேண்டும். அன்னைக்கே அவன் ரொம்ப கண்டிப்பாய் கேட்டான், அடா இன்னாயா, உன் துட்டை தூக்கிக்கினா ஓடிடுவாங்க, வெள்ளிக்கிழமை நூறு கிராம் சாராயம் வருதியா, உன் கடனை கொடுத்துட்டு சனிக்கிழமை வந்து அரிசியும் எண்ணெயும் வாங்கிக்கின்னு போகிறேன் இன்னும் சவடால சொல் சவடாலாக சொல்லிவிட்டு வந்தேனே. அது மொத்தம் வந்திருந்தால் நூறு கிராம், நூத்தர ஐம்பது, நூற்றுக்கால் பன்னெண்டரை, அறுபத்தி ரெண்டரை ரூபா. திருநீர்மலைக்காரன் பதினஞ்சாம் தேதி வாக்கில் வந்தால் அவனுக்கு இருபத்தஞ்சு ரூபா அசல் விலைய கொடுத்துட்டா முப்பத்தி ஏழாயிரம் ரூபா லாபம் கிடைச்சிருக்கும். இந்தாயா உன் காசுன்னு மூலக்கடைக்காரன் மூஞ்சியில் வீசி எறிஞ்சிருக்கலாம், கடனை தீர்த்திருக்கலாம், இந்த மாதம் முழுவதும் பஞ்சமில்லாமல் சாப்பிட்ருக்கலாம். ஜெயிலில் இருக்கும் அவள் புருஷனுக்கு, புருஷனா, அவள் கழுத்தில் இருக்கும் அந்த அந்த தொங்கும் தாலிக்குரிய புருஷன் எங்கிருக்கிறானோ, அவளுக்கு எத்தனையோ புருஷர்கள். அந்த புருஷர்களில் எல்லாம் அவளுக்கு புருஷனாக புருஷ திலகமாக தோன்றியவன் தோன்றுபவன் அவன்தானே.
ரவுடி சிட்டி பாபு. அவள் காதலுக்கு பாத்திரமான அவன் வழிப்பறி, கத்தி குத்து முதலிய குற்றங்களுக்காக சிறைப்பட்டிருக்கிறான். அவனுக்கு எட்டு வருஷம் தண்டனை. அவன் அதை புன்முறுவலுடன் தான் ஏற்றுக்கொண்டான். இதற்கு முன் அவன் எத்தனையோ தடவை ஆறு மாசம் மூணு மாசம் என்று ஜெயிலுக்கு போயிருக்கிறான். அப்பொழுதெல்லாம் நாகம்மாளும் அவனும் புன்முறு அவனை புன்முறுவலுடன் வழி அனுப்பியிருக்கிறாள். ஆனால் இப்பொழுது எட்டு வருஷமா? கோர்ட் வாசலில் சிட்டுபாபுவை கண்ட நாகம்மா ஒரு வினாடி அசையாமல் நின்றாள். விழிகள் வெறித்து சுழன்றன, இமைகள் மூடின. மனம் எட்டு வருடங்களை அலைந்து அளந்து பார்த்து பிரமை தட்டி ஸ்தம்பித்து போயிற்று. கண்களை திறக்கும்போது அவளது பார்வை அவன் முகத்தில் குத்திட்டு நின்றது. பார்வையை கண்ணீர் மறைத்தது. முகம் சிவந்து சுருங்கி உதடு உதடுகள் துடிக்க, துக்கம் அடைத்த குரல் கரகரக்க, ஐயோ பாவிங்களா, எட்டு வருஷமா என்று சபித்தவாறே அவனை நோக்கி கைகளை விரித்து கொண்டு தாவினாள் நாகம்மாள். போலீஸ்காரர்கள் தடுத்தார்கள். கோர்ட் காம்பவுண்டுக்குள் புல் தரையில் குந்தியிருந்த குந்தியிருந்து முகத்தை மூடிக்கொண்டு ஒப்பாரி வைத்து அழுது கதறினாள். நாகம்மா, நாகம்மா! கைகளில் பூட்டிய விலங்கு கலகலக்க அவள் அருகே வந்தான் சிட்டி பாபு. சார், ஒரு நிமிஷம் என்று காவலுக்கு வந்த போலீஸ்காரர்களின் அனுமதியோடு அவள் அருகே வந்து, அழுவாத நாகம்மா என்று விலங்கில் சிக்கிய இரண்டு கைகளையும் அவள் முகத்திற்கு நேரே உயர்த்தி கண்ணீரை துடைத்தான். முழங்கைகள் முழங்கைகளால் அவளை அணைத்து கொண்டு காதருகே குனிந்து மெல்லிய குரலில் கூறினான், நீ மனசை வருத்தப்பட்டிக்காத. எட்டு வருஷம் இவங்க சொல்லிட்டு ஆயிடுச்சா, எட்டு நாள்லயே வந்தாலும் வந்துடுவேன். அவன் தனது அவள் தனது கன்னத்தை துடைத்து கொண்டு இமைகள் படபடக்க அவனை பார்த்தாள். அந்த ஆண்மையின் சொரூபம் அவள் மனசில் நம்பிக்கை ஒளி வீசிற்று. அவள் சிரித்தாள். அவனும் புன்முறுவல் காட்டினான். டீ குடிக்கிறியா? ஏதாவது நாஷ்டா வாங்கியார்ட்டா என்று படபடத்தாள் நாகம்மா. ஒன்றும் வேண்டாம். ஏன் சார், நீங்கள் எதனாச்சும் சாப்பிட்றீங்களா என்று போலீஸ்காரர்களை பார்த்து கேட்டான். வேண்டாம் என்று அவர்கள் தலையசைத்தார்கள். மூணு டீ வாங்கிக்கிட்டு வா, அதோ வண்டியில் இருக்கேன், வா சார் போகலாம் என்று போலீஸ்காரர்களுக்கு முன்னால் வேனை நோக்கி நடந்தான் சிட்டி பாபு. சற்று நேரத்தில் நாகம்மாள் டம்ளரில் டீயும் ஒரு கட்டு பீடியும் வாங்கி கொண்டு வந்து அவனிடம் கொடுத்தாள். அவன் தனது விலங்கு பூட்டிய கைகளால் டீயை வாங்கி குடிக்கும்பொழுது குடிக்கும் பொழுதும் டீயை குடித்துவிட்டு பீடியை பற்ற வைக்கும் பொழுதும் அவள் நெஞ்சில் அழுகை அடைந்தது.
கடைசியில் அவன் தனது கைகளை தலைக்கு மேலே உயர்த்தி விடைபெற்று கொண்டபோது அவள் மீண்டும் ஒரு முறை கதறி அழுது விட்டாள். ஞாயிற்றுக்கிழமை மத்தியானம் வாரியா என்று கம்பி உத கம்பி கதவின் முகத்தை புதைத்து கொண்டு அவன் கேட்டபோது அந்த கம்பியினுடைய துருத்தி கொண்டிருந்த அவன் முக சருமத்தை அவள் தடவி கொடுத்தாள். கார் நகர்ந்தது. அதன் பிறகு வாரந்தோறும் நாகம்மாள் ஜெயிலுக்கு போய் அவனை பார்த்து வருகிறாள். போகும்போது அவள் தன்னை ரொம்பவும் அலங்காரம் செய்து கொள்வாள். அவனுக்கு பிடித்த தின்பண்டங்கள், பீடிக்கட்டு முதலியவற்றை ரகசியமாக கொடுப்பாள். கம்பி வலை திரைக்கு மறுபுறத்தில் கைதிகள் வரிசையாக வந்து நிற்பர். வலைக்கு இப்புறம் அவர்களின் பந்தங்கள், பாசங்கள், உறவுகள் நின்று பேசும், புலம்பும், அழும் ஒரே இரைச்சல், உணர்ச்சி குழப்பம். இதற்கிடையே சிட்டி பாபுவும் நாகம்மாவும் மகிழ்ந்து சிரித்து பேசிக்கொண்டு நிற்பர். அவன் இல்லாமல் அவள் எப்படி வாழ்கிறது? அவள் எப்பொழுதுமே அவனை நம்பி வாழ்ந்ததில்லை. வெறும் வயிற்று சோற்று பந்தமா அவர்கள் நட்பு. இருக்கும்போது கள்ள சாராயம் விற்றும், இல்லாத போது உலகத்தில் எங்குமே இல்லாத கற்பை விற்றும். ஆமா, தன்னிடம் உள்ளதை விற்று தன் வயிற்றுப்பாட்டை கவனித்துக் கொள்வாள். சிட்டிக்கு சிட்டி வெளியே இருக்கும்போது அவனது ஆசை நாயகியாகவும், அவன் ஜெயிலுக்கு போய்விட்டால் வேறு விதமாகவும் அவள் வாழ்வது அவனுக்கு தெரியாதா என்ன? தெரியும். தெரியாவிட்டால் தானே துரோகம். தெரிந்து மனம் இணங்கிய பின் அதனால் என்ன? வெறும் சரீர பந்தமாக மட்டும் இருந்திருந்தால் அவர்கள் உறவு எப்பொழுதோ முறிந்திருக்குமே. வேறு என்ன? வேறு யாரும் புரிந்து கொள்ள முடியாத வேறு ஏதோ ஒரு பாந்தவ்யம். ஒரு நாள் ஜெயிலில் அவனை சந்தித்த போது அவன் சொன்னான், நாகம்மா, நான் நினச்ச நினச்ச மாதிரி ஒன்றும் நடக்காது போலக்குது. எட்டு வருஷமும் கடந்து சாவணும், அதான் விதி. என் தலையெழுத்தப்படி நான் அனுபவிக்கிறேன். நீ எனக்காக ஏன் கஷ்டப்படணும்? இதோட என் கஷ்டம் வேற உனக்கு வேணாம். நான் எனக்கு ஒன்றும் வாங்கியார வேணாம். நான் சீக்கிரத்திலே செத்து போடுவேன். எட்டு வருஷம் உயிரோடு இங்கே அடைஞ்சு கிடக்க மாட்டேன். இனிமே நீ வர வேணாம். என்னை மறந்துட்டு சந்தோஷமாயிரு. நான் பாவி, என்னால் உனக்கு ஒரு சுகமும் இல்லை. சுகம் இல்லாட்டியும் போகுது, கஷ்டம் வேணாம் என்று கண் கலங்க அவன் கூறிய போது நாகம்மாள் குனிந்த தலையோடு பூமியில் கண்ணீர் சொரிந்து கொண்டிருந்தாள். சிறிது நேர மௌனத்திற்கு பின் கண்ணீர் குழம்பிய முகம் நிமிர்த்தி அவனை பார்த்தாள்.
வாரத்துக்கு ஒரு நாளாவது உன் முகத்தை பார்த்து சந்தோஷப்படுறேனே, அது கூட இந்த தெய்வத்துக்கு பொறுக்கலை போல இருக்கு என்று நீண்ட பெருமூச்சு எறிந்தாள். அவள் முகத்தை வெறித்து பார்த்தவாறு நின்றிருந்த அவனுக்கு அழுகைதான் வந்தது. நீ தாலி கட்டின பொண்டாட்டியா இருந்தா இந்த மாதிரி சொல்லுவியா என்று மனம் குமுறி அவள் கேட்டவுடன் அவன் குழந்தை போல விக்கி விக்கி அழுதான். நாகம்மா, இன்னாமோ மனசு வருத்தத்தில் சொல்லிட்டேன். வாரத்துக்கு ஒரு நாள் உன்னை பார்க்கறதுனால பார்க்கறதுனால தான் நான் உயிரோடையே இருக்கேன். இல்லாங்காட்டி இந்த ஆறு மாசத்துல பைத்தியம் பிடிச்சி செத்துருப்பேன். மனசு கஷ்டத்தில் என்னமோ பேசிட்டேன் நாகம்மா, நீ வருத்தப்படாத என்று கண்களை துடைத்து கொண்டான். சற்று நேரத்திற்கு பின் அவன் சிரிக்க அவளும் சிரித்தாள். சரி, திருநீர்மலையிலேருந்து அண்ணாமலை சல்படா கொண்டாந்து உத்தரான்ல. ஊ ஊ சத்தம் போட்டு பேசாத. வியாபாரம் ஒழுங்கா நடக்குதா? கடன் கடன் கொடுக்காத, நான் இருந்தாலும் வசூல் பண்ணி தருவேன். ம், நம்ம பேட்டையில் அந்த மாதிரி பசங்க கிடையாது. இருந்தாலும் அது சரி, அடுத்த வாரம் எனக்கு என்ன கொண்டு வருவ? ஏன் சல்பட்டா வேணுமா? ஐயோ, அதெல்லாம் ஆபத்தா போடும். எனக்கு வேற ஒன்று வேணும். சொல்லு, என்னவா இருந்தாலும் கொண்டாந்து தரேன். ஒன்றும் பிரமாதம் இல்லை. வஜ்ர மீன் வாங்கி வறுத்து கொண்டாரியா என்று அவன் கேட்டபோது துக்கம் அவள் வயிற்றை கலக்கிற்று. என்ன பரிதாபம்! அவள் தனது கையால எவ்வளவு தடவை அவனுக்கு சமைச்சு போட்டிருக்கா. எத்தனையோ நாள் இரவு பன்னிரெண்டு மணி வரை காத்திருந்து குடிபோதையில் தள்ளாடி வரும் அவனை இருத்தி உணவு பரிமாறி வாயில் ஊட்டிய அந்த சமயங்களில் சாப்பிட மறுத்து குழந்தை போல அவன் பண்ணும் அட்டகாசங்கள். சரி, அப்படியே ஆகட்டும். அவள் கண்களை துடைத்து கொண்டாள். மணி அடித்தது. கூட்டம் கலைந்தது. அதோ நிற்கிறார் பாரு, முப்பத்தி ஏழாம் நம்பர் வார்டரு. ஆளை நன்னா பார்த்துக்க. அவர் கேட்டுக்கு வெளியே வந்து நிற்பாரு. அவருக்கு சாப்பாடு வரும்போது கொடுத்து அனுப்பிச்சுடு. என்ன? ம் ம் நான் போயிட்டு வரேன். மணி ஆச்சு, எல்லாரும் போங்க என்று வார்டர் ஒருவன் வந்து குரல் கொடுத்தான். அவளும் வெளியே வந்தாள். அவள் தனது ஆசைகள் நிறைவேற்றுவதற்காக, அதற்காகவும் கடன்களை தீர்ப்பதற்காகவும் அந்த திருநீர்மலை சல்பேட்டாவைத்தான் நம்பியிருந்தாள். வழக்கமாக வரும் அந்த பஸ்ஸுக்கு மத்தியானத்திலிருந்து மெயின் ரோடு பக்கம் போய் காத்திருந்தாள். பஸ் வந்ததும் அதிலிருந்து இறங்கிய ஆள் ஒருவன் அவளிடம் சொன்ன செய்தி அவளது ஆசைகளை, நம்பிக்கைகளை, வாழ்க்கையை நொறுக்கிவிட்டது.
முதல் நாள் இரவு திருநீர்மலையில் சாராயம் காய்ச்சும் இடத்தை போலீசார் முற்றுகையிட்டு அண்ணாமலையை கைது செய்து கொண்டு போய்விட்டார்களாம். இன்னும் ஒரு மாசத்திற்கு அந்த எல்லையில் சாராயத்தின் வாடை கூட வீச முடியாது. மூலக்கடக்காரனிடம் தீர்த்து விடுவதாக சவால் கூறிய கடனுக்கு, ஜெயிலில் இருக்கும் சிட்டியின் சின்னஞ்சிறு ஆசைக்கு, இன்னும் ஒரு மாதத்திற்கு தன் வயிற்று பாட்டுக்கு. தெய்வமே, நான் என்ன பாபம் பண்ணினேன்? உனக்கு கண் இல்லையா? குடிசையின் மண் சுவரில் காட்சி தந்த தெய்வத்தின் முன் கரம் கூப்பி நின்றிருந்த நாகம்மாளின் கண்களில் தாரை தாரையாக கண்ணீர் வழிந்தது. அக்கா, அக்காவு என்றொரு குரல் குடிசைக்கு வெளியே கேட்டது. யாரது என்று வெளியே வந்தாள் நாகம்மாள். நான் தான் கனக சபை. சிட்டி பாபு அண்ணா ஜெயிலிருந்து தப்பிச்சுடிச்சான், போலீஸ் தேடுது. நாங்கள் இங்கே நாலு பக்கமும் ஆளுங்களை நிறுத்தி வச்சுருக்கோம். போலீஸ் தலை எதனாச்சும் தெரிஞ்சதுன்னா உடனே நியூஸ் வந்துடும். அதுக்குள்ளே அண்ணன் வந்தால் உஷார்படுத்திடு, நான் வரேன் என்று பறக்க பறக்க கூறிவிட்டு ஓடினான் கனகசபை. தெய்வமே, என் சிங்கத்தை காப்பாத்து என்று நெஞ்சில் கை வைத்து கொண்டு மீண்டும் கடவுளை தொழுதாள் நாகம்மாள். அதோ அவளுடைய சிங்கம் சிட்டி பாபு ஒரு பாழும் குளத்தருகே நின்று தன் மேல் இருக்கும் கைதி சட்டையையும் குல்லாயையும் ஒரு பாறை கல்லில் கட்டி சுருட்டி குளத்துக்குள் எறிந்துவிட்டு வெறும் நிஜாருடன் ஓடுகிறான். அவன் கையில் ஒரு கத்தி மின்னிக் கொண்டிருக்கிறது. வலுமிக்க அவனது உடல் எந்த நேரமும் எதிர்நோக்கும் ஆபத்தை எண்ணி கூனி குறுகி ஒவ்வொரு மரத்திலும் புதரிலும் ஒடுங்கி பதுங்கி நகர்கிறது. கடவுள் அதை பார்த்து கொண்டிருந்தார். அவர் சிந்தித்தார். ஆமாம், அவரும் கூட சிந்திக்க ஆரம்பித்தார். அதுவும் மனிதனை பற்றி. மனிதன் என்ற சிருஷ்டி தன் படைப்பு திறனின் சிகரம் என்று நினைத்து அவர் பெருமிதம் கொண்டார். அந்த மனிதன் கடவுளே வியக்கத்தக்க காரியங்களை சாதித்து வளர்ந்து நோக்கி வான்முட்ட உயர்ந்து நிற்பதைக் கண்டு தலை நிமிர்ந்தார். மனிதன் திருடுகிறானே, கொள்ளையடிக்கிறானே, கொலை புரிகிறானே, பொய் சொல்லி பிழைக்கிறானே, தன்னையே வஞ்சித்துக் கொள்கிறானே, தர்மத்தை கொள்கிறானே. கடவுள் தலை குனிந்தார். சக்தியின் உருவான மானிட பெண் தன் உடலை விற்கிறாளே, விபசாரியாக நோயை பரப்புகிறாளே, பால் சுரக்க வேண்டிய தாயின் முலையில் நஞ்சு சுரந்தால் தன் உடலின் ஒரு பகுதி அழுகி நாற்றம் எடுப்பதை கடவுள் உணர்ந்தார்.
கடவுளின் அருகே நிற்க வேண்டிய மனிதன் சாத்தானின் வாகனமாகி போனதின் விளைவு அது. அவன் அப்படி ஏன் மாறி போனான்? பணம். ஆம், பொன் பொருள். இதை கொடுத்து விட்டால்? கடவுள் பகுத்தறிவு பூர்வமாக குறுக்கு வழியில் சிந்தித்தார். தெய்வமே, அவருக்கு ஒரு ஆபத்தும் இல்லாமல் காப்பாத்து. நாகம்மாளின் பிரார்த்தனை ஒலித்து கொண்டே இருந்தது. தலையில் முக்காடிட்டவாறு இருண்ட சந்து ஒன்றில் மனமும் உடலும் பதைபதைக்க ஓட்டமும் நடையுமாக வந்து கொண்டிருந்த சிட்டி எதிரிலே தோன்றிய கடவுளில் கடவுளின் மேல் மோதிக்கொண்டு திகைத்து நின்றான். கடவுள் அவன் கையை கெட்டியாக பிடித்தார். போலீசா என்று வெகுண்டு விழித்தான் சிட்டி. இல்ல, நீதிபதி என்றார் கடவுள். இந்தாயா, உசுர் மேல் ஆசை இருக்கா, மரியாதை கையை விட்டுடு என்று சுற்றுமுற்றும் பார்த்தவாறு மற்றொரு கையால் மடியை துழாவி கத்தியை எடுத்தான் சிட்டி. உயிர்களின் மேலே ஆசை இருப்பது உண்மைதான், அதை எப்படி காட்டுவதென்று தெரியாமல் திகைக்கிறேன் என்றார் கடவுள். சிட்டி முரடன், பலசாலி, வீரத்தின் சின்னங்கள் போன்ற முகமெல்லாம் வெட்டுக்காயத்தின் தழும்புகள். கடவுள் அவன் முகத்தை பார்த்தவாறு கனிவோடு சிரித்தார். நாயா பல்ல காட்டுற, உன்னை ஒன்றும் பண்ணல, கையை விடு என்று திமிரினான் சிட்டி. கடவுள் ஒரு நோஞ்சான். எனினும் அவர் பிடி தளரவில்லை. சிட்டி பாபுக்கு சந்தேகமும் பயமும் வலுக்கவே கத்தியை எடுத்து அவர் முகத்துக்கு நேரே நீட்டி, ம் உடுடா கைய என்று உருமினான். கடவுள் மந்தகாசமாக சிரித்தார். பைத்தியம் போல் இருக்கிறது, எதுவா இருந்தா என்ன, உன் தலையில இப்படி எழுதியிருந்தா யார் வந்து தடுக்க முடியும் என்று முனகிக் கொண்டே கடவுளை இழுத்து சந்தின் இருண்ட மூலையில் சுவரோடு சாய்த்து வைத்து அவர் நெஞ்சில் கத்தியை பாய்ச்சினான். காற்றில் பாய்வது போல கத்தி பாய்ந்தது. ஒன்றும் தட்டுப்படவில்லை. இரத்தமோ சத்தமோ எதுவும் அவரிடமிருந்து பிறக்காதது கண்டு அவன் திகைத்தான். என்ன வாத்தியார, உடம்புல பச்சலை பிச்சலை பூசிக்கின்னு வந்திருக்கியா? படா கணக்கா நின்று என்ன முறைக்கிறானே, அம்மாம் பெரிய சீமான் எவாண்டா இங்கேன்னு பார்த்து அசந்து போட்டேன். நீ பெரிய ஆள் வாத்தியார, உன்ன மாதிரி ஒரு வாத்தியார நமக்கு அவசியம் வேணும். தப்பா ஏதாவது பேசியிருந்தா மன்னிச்சுக்கோ வாத்தியார, வா வாத்தியார போகலாம், போலீஸ்காரனுவ வருவானுவ என்று அவர் கையை பற்றி இழுத்து கொண்டு தன் வழியே ஓடினான் சிட்டி.
மந்திரக்காரனிடம் நயமாக கேட்டு பச்சிலை மகிமையை தெரிந்து கொள்ள வேண்டும் என்ற ஆவலில் அவனது பிடி கடவுளின் கையை இறுக்கியது. தனது கையில் அவன் சிக்கிக் கொண்டானா, அவன் கையில் தாம் சிக்கிக் கொண்டோமா என்று புரியாமல் அவன் காட்டிய வழியில் பல சந்துகளையும் பொந்துகளையும் கடந்து சுவர்களையும் சாக்கடைகளையும் கால்வாய்களையும் தாண்டி தாண்டி குதித்து ஓடினார் கடவுள். கடவுள் பின்தொடர குடிசைக்குள் நுழைந்த சிட்டிபாபுவை கண்ட நாகம்மா அவன் மீது விழுந்து அவனை மார்போடு அணைத்துக் கொண்டு அழுதாள். அவன் துணிச்சலான் துணிச்சலை எண்ணி வியந்தாள். வியப்போடு பயந்தாள். பயத்தோடு அழுதாள். அழுது கொண்டே அவனை நெஞ்சார தழுவி அவன் முகமெல்லாம் முத்தம் சொரிந்தாள். உன்னை காணோம்னா முதல்ல இங்கே தானே வந்து தேடுவாங்க, நீ இங்கே வந்திருக்கிறிய என்று கைகளை நெரித்து கொண்டே பதறினாள். நீ ஒன்றும் பயப்படாதம்மா, இவர் துணை இருக்கும்போது நமக்கு என்னம்மா பயம் என்று கடவுளை காட்டினான் சிட்டி. உங்க கூட ஜெயிலேருந்து தப்பிச்சுட்டு வந்த ஆளா இவரு என்று மெல்லிய குரலில் கேட்டாள் நாகம்மா. சீச்சே, இவரு என்ன ஆளுன்னு நினச்சிக்கினா, படா மந்திரக்காரரு. நான் வாத்தியார, உன் சங்கதி ஒன்றும் தெரியல இவளுக்கு. பெரிய மகா மூஞ்சியை பார்த்தாலே தெரியல உனக்கு. நாகம்மாள் கடவுளை உற்று பார்த்தாள். ஐயா, உன் மூஞ்சி அவர் மூஞ்சியை விட எம் இன்னமா அழகா இருக்குது என்றாள் நாகம்மாள். உன் புத்தி அவ்வளவுதான் என்றான் சிட்டி. இல்லையப்பா, பதிவிரதைகளின் கண்களுக்கு கடவுளை காட்டிலும் தன் கணவரே அழகாக இருப்பார் என்றார் கடவுள். பதிவிரதையா? அந்த பெரியவரே சொல்லும்போது அவர்கள் ஏன் மறுக்கப் போகிறார்கள்? அது கிடக்கட்டும் வாத்தியார, அந்த பச்சளை மருந்தின் மகிமையை சொல்லிக் கொடு, உட்காரு வாத்தியார என்று உட்கார் சொல்லிவிட்டு கதவை திறந்து ஒரு முறை வெளியே பார்த்தான் சிட்டி. சீக்கிரம் சொல்லு வாத்தியார, இதை மட்டும் எனக்கு சொல்லி கொடுத்துட்டா உனக்கு கோயில் கட்டி கும்பிடுறேன். ஊர்ல இருக்கும் கோயில்கள் போதாதா என்று சிரித்தார் கடவுள். அங்க வெறும் கல்லு தானே இருக்கு, உன்னை வச்சு நீயே இருக்கிற மாதிரி ஒரு கோயில் கட்டிடுறேன் வாத்தியார என்று கரம் கூப்பி கெஞ்சினான் சிட்டி. சிறையிலிருந்து தப்பி வந்தவன் தன்னை சிறையில் அடைக்க பார்க்கிறான் என்று எண்ணிய கடவுள் மென்புருவல் பூத்தார். உனக்கு ஏன்பா பச்சில மருந்து, உன் தலைமுறைக்கெல்லாம் போதுமான பொன் தருகிறேன், இதோ பார் என்று அந்த கந்தல் பாயை சுட்டி காட்டினார். பாய் நிறைய செம்பொற்காசுகள் குவிந்தன. நாகம்மாள் ஆச்சரியத்தால் வாய் பிளந்தாள். பாத்தியாம நம்ம வாத்தியார, இது ஒன்னே முக்கால் நாளில் புஷ்ஷுன்னு போடும், இது நமக்கு வேணாம். இந்த பச்சளை சொல்லி கொடுத்துரு, அந்த மாதிரி நிஜமாலும் பொன்னாலேயே உனக்கு அபிஷேகம் பண்ணுறேன் என்றான் சிட்டி. பாயில் கிடந்த பொற்காசுகளில் ஒன்றை எடுத்து தரையில் உரசி கையில் தேய்த்து மோந்து பார்த்த நாகம்மாள், இதுவும் நிஜம் பொண்ணு மா பொண்ணு மாதிரி தான் தோணுது, ஆனால் இந்த வித்தைக்காரங்களை நம்பக்கூடாது என்று கையில் இருந்ததையும் விட்டறிந்தாள். வாத்தியார, உன் வித்தையெல்லாம் இவ கையில் காட்டிக்கின்னு இங்கேயே இரு, நான் அப்புறம் வந்து கண்டுக்கிறேன், எங்கேயும் போடாத, நான் ரொம்ப நாள் இங்கே இருந்தால் டேஞ்சரு, பச்சிலை எல்லாம் அப்புறம் பார்த்துக்குவோம், முதல்ல வந்த எனக்கு மனுஷன் கவனிச்சு இந்தாம வாத்தியாரை சந்தோஷமாக வச்சுக்க என்று நாகம்மாளை பார்த்து கண்ணடித்து கடவுளை அவள் வசம் ஒப்படைத்து விட்டு கொடியில் கிடந்த லுங்கியை எடுத்து சுற்றி கொண்டு வரிந்து கட்டின தலப்பாயுடன் குடிசை பின்புறம் வழியாக வெளியே சென்று மறைந்தான் சிட்டி. அவனை வழி அனுப்பிவிட்டு அவன் சென்ற திசையை பார்த்து கொண்டிருந்தாள் நாகம்மாள். அவள் மனசுக்குள்ளேயே முனையினாள், கடவுளே, அவருக்கு ஒரு ஆபத்து இல்லாம காப்பாத்து, இவனை எப்படி நல்வழிப்படுத்தி காப்பாற்றுவது என்று சிந்தித்தவாறே அமர்ந்திருந்த கடவுள், என்னம்மா எங்கேயோ பார்த்துக்கிட்டே பேசுகிறாய் என்றார். அட நீ ஒன்று, நான் சாமி கும்பிடுறேன் என்று சொல்லிக்கொண்டே திரும்பினாள் நாகம்மாள். நான் நினைச்சா தெய்வத்தை கூட வரவழைப்பேன் என்றார் கடவுள். அட சும்மா நிறுத்தியா, மாங்கொட்டை இல்லாமல் செடியை வரவழைக்க முடியுமா உன்னால? நிஜமா சொல்லு, இதெல்லாம் டுபாகூர் தானே? பொய்யை நான் சிருஷ்டித்ததே இல்லை என்றார் கடவுள். ஏம்மா, ஞாயிற்றுக்கிழமை மோர் மார்க்கெட்டில் ஏன் வித்தை காட்டியிருந்த ஆள் தானே நீ என்று பரிச்சயம் கொள்ளுவதற்கான சம்பாஷணையை தொடர்ந்தாள் நாகம்மாள். இந்த உலகில் நடக்கும் வித்தைகளுக்கெல்லாம் நானா பொறுப்பாளி என்று கடவுள் தனக்குள் சிந்திக்கலானார். ஏம்மா, பொண்டாட்டியை பற்றி கொஞ்சமும் கவலை இல்லாமல் இப்படி இருக்கானே உன் புருஷன், நீ தான் கொஞ்சம் கண்டிக்கப்படாதா என்று வேறு வழியில் ஆரம்பித்தார் கடவுள். பொண்டாட்டியாவது புருஷனாவது, ஊருக்கெல்லாம் நான் பொண்டாட்டி தானே. என்ன என்னப்பா ஒன்றும் தெரியாத குழந்தை மாதிரி அப்படியே பார்க்குறிய, இவ்வளவுதானா நீ கத்த வித்த என்று முகவாயில் கையை வைத்தாள் நாகம்மாள். அப்படின்னா நீ சிட்டி பாபுக்கு பொண்டாட்டி இல்லையா? யார் சொன்னது? சிட்டி பாபுக்கு மட்டும் இல்லை, உனக்கும் கூட தான் சொல்கிறேன், வா உள்ள என்று அறைக்குள் சென்று பாயை உதறி விரித்தாள். உலகுக்கெல்லாம் தாயாக இருக்க வேண்டிய பெண் ஏன் இப்படி ஊருக்கெல்லாம் மனைவியாகி போனாள்?
அட யாரையா நீ ஒன்றும் தெரியாத ஆளாக்குறிய? உலகத்தில் பிறந்த மனுஷ பிறவிகளுக்கு வவ்வுருன்னு ஒன்று இருக்குது தெரியும்ல? உன் மந்திரத்தாலையும் தந்திரத்தாலையும் அது நிறையாது தெரியுமா? அந்த வவுத்துக்காக தான் எல்லாம். அந்த கண்ணை விஞ்ச கடவுள் என் தலையில் இப்படி எழுதி வச்சிருக்கானே, ஏன் மந்திரத்தால் நிறையாது? ஆ, நிறைய நிறையும். நீ ஏன் தெரு தெருவா தெரியணும்? பெண்ணே, நான் உனக்கு வரம் கொடுக்கவே வந்திருக்கிறேன். நீ குறையில்லாமல் வாழ்வதற்காக என்ன வேண்டுமோ அதை கேள். அட வரம் அறம் கொடுக்குற மூஞ்சியை பாருடா. சரிதான், எந்திரிச்சு வாயா. தொழில் மனசுக்கு பிடிச்சி சந்தோஷமாக இருந்தால் மேலே ஒரு ரூபா போட்டு கொடுப்பியா? வரம் தராராம் வரம் என்று இழித்து காட்டினாள் நாகம்மாள். நாகம்மா, உண்மையிலேயே கடவுள் உன் கண் முன்னால் தோன்றி உனக்கு வரம் தருவாரானால் வேண்டாம் என்று சொல்லி விடுவாயா என்று கேட்டார் கடவுள். நாகம்மாள் சிரித்தாள். கடவுளுக்கு அவ்வளோ தைரியம் இருக்குதா? இல்லை ரோஷம் கெட்டு போச்சா? வரம் தர்றது இருக்கட்டும், எதிர வந்தா என்ன செய்வேன் தெரியுமா? என்ன செய்வாய் என்று ஆவலுடன் கேட்டார் கடவுள். என்ன செய்வேனா? எட்டி அவர் செண்டை பிடிச்சுக்கிட்டு, அட பேமானி, மனுஷனையும் படைச்சு இப்படியும் படைச்சு நாராத்தனமாக தலைவிதியை எழுதி வச்சதுக்கப்புறம் வரம் கொடுக்குவா வரேன்னு மூலையில் கிடக்கிற விளக்கு மாத்தை எடுத்துக்கிட்டு வாங்கி போட மாட்டேனா வாங்கி என்று முகம் சிவக்க கூறினாள் நாகம்மாள். அவள் கை எதிரே இருந்த கடவுளின் முகமுறை நீண்டு விட்டது. அவள் கண்ணெதிரே கடவுளை காணும் ஒரே சூன்யம்தான். எங்க அந்த மந்திரக்காரன் என்று தேடினாள் நாகம்மாள். அவர் உள்ளேயும் இல்லை, வெளியேயும் இல்லை. நித்தாஸ்துதி. இது சரஸ்வதின்ற ஒரு மேகசின்ல ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஒம்போதில் வந்ததாக போட்டிருக்கா. என்ன ஒரு கதை, என்ன ஒரு அது என்ன கற்பனையா, நிஜத்தை எப்படி அவர் எடுத்து சொல்கிறாரா, எப்படி முடிவு பண்ண முடியல. எல்லாராலையும் ரொம்ப அசந்து பாராட்டப்பட்ட படிக்கப்பட்ட கதை இது. நானும் இதை படித்து அசந்து தான் போயிருக்கேன். ரொம்ப நாளாக இந்த ஒரு நல்ல கதையை இதை உங்களோட ஷேர் படிக்கணும்னு ஆசைப்பட்டேன். இன்றைக்கி அதை பண்ணிட்டது ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. ஒரு ஃபேண்டாஸ்டிக் ஸ்டோரி பை ஜெயகாந்தன். நிச்சயமாக இதை எல்லாரும் நன்னா கேட்டு ரசிப்பீர்கள்னு நம்புகிறேன். நன்றி, வணக்கம்.